வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. Tamil new சிலபஸில் வந்து இலக்கணத்தில் வந்து இருபத்தஞ்சி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதில் வந்து எழுத்து பாருங்கள். எழுத்தில் வந்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக இதை வந்து பார்த்தாச்சு. இன்னும் சந்திப்பிழை வந்து பார்க்கல. குறில் நெடில் வேறுபாடு பார்த்தாச்சு. லகர வேறுபாடு, நகர வேறுபாடு, ரகர வேறுபாடு இந்த கிளாஸும் வந்து பார்த்துட்டோம். இணை எழுத்து அறிதல், சுற்றெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இது வரைக்கும் கிளாஸஸ் வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஒருமை பன்மை அறிதல் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒருமை பன்மை அறிதல் வந்து பார்த்தா எழுத்து டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது இலக்கணத்தில். ஒருமை பன்மை அறிதல். ஒருமைனா ஒருமை என்பது ஒன்றை மட்டும் குறிப்பது. ஒருமையில் தொடங்கும் ஒரு தொடரின் முடிவு ஒருமையில்தான் முடிய வேண்டும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மரம் சாய்ந்தது, அறிஞர் வந்தார். இதெல்லாம் வந்து ஒருமைக்கான எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் வந்து பன்மை. பன்மை என்பது ஒன்றிற்கும் மேற்பட்டவைகளை குறிப்பது. பன்மையில் தொடங்கும் ஒரு தொடரின் முடிவு பன்மையில்தான் அமைய வேண்டும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மரங்கள் சாய்ந்தன, கருவிகள் பாழடைந்தன. இதை வந்து ஒருமையில் மாற்றணும்னா மரம் சாய்ந்தது, கருவி பாழடைந்தது அப்படின்னு சொல்லி இது வந்து ஒருமையில் மாறும். தன்மை பெயரில் வந்து ஒருமை பன்மை வந்து பார்ப்போம். யான், யாம், யாங்கள். ஒருமையில் வந்து நான், இது வந்து பன்மையில் வந்து நாம், நாங்கள். முன்னிலை பெயர் ஒருமைனா நீ, பன்மைனா நீர், நீங்கள். படர் அதே வந்து படர்க்கையில் வந்து ஒருமை பன்மை பாருங்க. அவன், அவள் வந்து ஒருமை, அவர்கள் பன்மை. அது, அவை, தம்பி, தம்பிமார். தங்கைனா தங்கைமார், கண்ணா கண்கள், நரினா நரிகள். இதுதான் பன்மை படர்க்கையில். நெக்ஸ்ட்டு வந்து ஒருமை பன்மையில் வந்து பிழை, இப்போ பிழையாக வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்த வந்து திருத்தம் பண்ணி சரியான ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அவைகள், இதை வந்து அவைன்னு சொல்லி எழுதலாம். அதுக்கள், அது. எனது மகள், என் மகள். ஒரு ஊர், ஓர் ஊர். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து பிழைகள். எப்படின்னா இது மாதிரி வந்து எழுத முடியாது, அதை வந்து இந்த பக்கம் இருக்கிற மாதிரி எழுதலாம். நாட்கள், நாட்கள் வந்து நாள்கள். பொதுவழி அல்ல, பொதுவழி அன்று. சில அறிஞர், அறிஞர்கள் சிலர். அவன் அல்ல, அவன் அல்லான். அவள் அல்ல, அவள் அல்லாள். அவர்கள் அல்ல, அவர்கள் அல்லார். அவை, அவையன்று, அது அன்று. அது உரிமையானது, அஃது உரிமையானது.
யான் தம் வந்தோம், யான் தான் வந்தேன். நாம் தம் சென்றோம், நான் தான் சென்றேன். நீதான் கொடுத்தீர், நீர்தாம் கொடுத்தீர். நாம் தான் போவோம் வந்து நாம் தான் போவோம். நீர்தான கொடுத்தீர், நீர்தாம் கொடுத்தீர். நெக்ஸ்ட் வந்து ஒரு சென்டென்ஸாக வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து அதில் இருக்க பிளேயை வந்து திருத்தி எழுதுகிறோம். பாருங்க, பிளே. மன்னர் தம் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். இது வந்து பிளே இருக்குதுல. மன்னர் தம் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். இதில் என்ன பிளேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தன் வருது, ஆனால் வந்து தன் வராமல் தாம்னு சொல்லி வரணும். நெக்ஸ்ட் வந்து ஆமைகள் வேகமாய் ஓடாது. ஆமைகள் வேகமாய் ஓடா. நான் கொடுத்த புத்தகம் இது அல்ல. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த புத்தகம் இது அன்று. இதை செய்தவன் இவன் அல்ல. இதை செய்தவன் இவன் அல்லான். அல்ல இல்ல அல்லான். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது. ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. பாலும் தேனும் கிடைத்தது. பாலும் தேனும் கிடைத்தன. தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றன. தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றது. திட்டங்கள் தீட்டப்பட்டது. திட்டங்கள் தீட்டப்பட்டன. ஒரு அது என்னும் சொல்லை அடுத்து முதலெழுத்து உயிரெழுத்தாக உள்ள சொல் வந்தால் ஒரு வந்து ஓரும், அது வந்து அஃதும் என்றும் வரும். ஒவ்வொரு என்னும் சொல்லை அடுத்து நாளும் காசும் என்பன போல ஒருமை சொற்களே வர வேண்டும். நெக்ஸ்ட் வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ஃபஸ்ட்டே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆன்சர் சொல்லிட்டு வரேன். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நம்ம டெலிகிராம் சேனல் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லா அப்டேட்டும் வந்து கொடுப்போம். ஃப்ரீ டெஸ்ட் என்ன கண்டக்ட் பண்ணாலும் நம்ம டெலிகிராம் சேனல் தான் வந்து ஃபஸ்ட்டு கொடுப்போம். இப்போ வந்து உங்களுக்கு ஜிஎஸ் நோட்ஸ் வந்து யூனிட் சிக்ஸ் யூனிட்ஸ் இருக்குது. இப்போ அந்த சிக்ஸ் யூனிட்ஸோட நோட்ஸ் வந்து யூனிட் ஒன்லேருந்து யூனிட் சிக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஜிஎஸ் நோட்ஸ் தேவைப்பட்டால் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், ஜிஎஸ் நோட்ஸோட லிங்க்கு. உங்களுக்கு எப்படி வந்து இந்த நோட்ஸ் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஒன்லி தான். இந்த நோட்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு பிடிஎஃபாக மட்டும்தான் கிடைக்கும். இந்த நோட்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு பிடிஎஃபாக மட்டும்தான் கொடுக்கும். இந்த நோட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக மட்டும்தான் கிடைக்கும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள், நாங்கள் நூலகத்திற்கு சென்றோம். இதுதான் சரி. ஆன்சர் வந்து சி. நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் டூ, ஒரு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, இராணுவ வீரர்கள் நாட்டிற்கு தன்னுயிரை ஈந்தனர். தேர்ட் கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கண்ணகி சிலம்பை உடைத்தாள். Answer A. Question number four, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் சி, அவர்கள் சான்றோர்கள் அல்லார். கொஸ்டின் நம்பர் ஃபைவ், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் வந்து சி, மலர்கள் மலர்ந்து மனம் பரப்பின. நெக்ஸ்ட் வந்து கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஆன்சர் வந்து ஏ, கடற்கரையில் அலைகள் மோதுகிறது. ஆன்சர் ஏ, கடற்கரையில் அலைகள் மோதுகின்றது. கொஸ்டின் நம்பர் செவன், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, மாடுகள் பயிரை மேய்ந்தன. கொஸ்டின் நம்பர் எயிட், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, அவை இங்கே உள்ளன. அவை இங்கே உள்ளன. கொஸ்டின் நம்பர் நைன், ஒருமை பன்மை அதுவும் அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தான், அவன் கவிஞன் அல்லான். கொஸ்டின் நம்பர் டென், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, பஞ்ச பாண்டவர்கள் ஐவருமே சிறந்தவர்கள். கொஷின் நம்பர் லெவனுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளவு நண்பர்கள் வந்து சரியாக ஆன்சர் பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் வந்து நம்ம வீடியோஸ்க்கு வந்து எவ்வளோ வரவேற்பு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து வந்து டெய்லி வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு வரலாம். இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ன்ற பட்டத்தில் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ண நண்பர்கள் வந்து நம்ம Telegram சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. உங்களுக்கு ஜிஎஸ் நோட்ஸ் வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Telegram சேனலில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இந்த வீடியோ பதிவு இந்த வீடியோ பதிவு கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள்.